ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கல்யாண நாள் பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்கள் ஊரில் மழை ரெண்டு நாளாக வெயில் அடிச்சிச்சு. இப்போ ப பழையபடி மழை வந்திருக்கு. லைட்டாக இன்றைக்கி சாரல் எங்கள் ஊரில், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம்லாம் செய்தியில் சொல்லியிருந்தாங்க. அதே போல் காலையிலே சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் ஊரில் மழையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய குர்த்திஸ் வந்திருக்கு. நான் வந்து கிறிஸ்மஸுக்காக நிறைய வெரைட்டிஸாக கொண்டு வந்திருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எல்லாமே வந்து நான் லோ ப்ரைஸில் தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ஹெவியாலாம் கொண்டு வரல. பார்த்துருந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? நான் ரெண்டு மூணு கலெக்ஷன் காமிக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குர்த்திஸ் பாருங்கள். இந்த குர்த்திஸ் வந்து ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. டபுள் எக்ஸல் டபுள் எக்ஸல் அந்த ஸ்லீவ் பாருங்கள், மடக்கி ஒரு ஒரு இதாக தைச்சிருக்காங்க. பார்க்க ஒரு அழகாக இருக்குது. Side open side open side open just முந்நூற்றம்பது ரூபா தான். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? அதில் இது வந்து இதுவும் டபுள் எக்ஸல் தான். அந்த கலர், அது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இது இங்கிலீஷ் கலர் மாதிரி லைட்டு லைட்டு வந்து எல்லோ கலரு. இது எப்படி தெரியுதுன்னு தெரில எனக்கு. அதாவது வந்து அதே மாதிரி தான் கையில் மடக்கி அது ஒரு மாடலாக தைச்சி விட்ருக்காங்க. பார்க்க நமக்கு வந்து கனமாக இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு வந்து மேலே ஒசந்து வராது, அதனால அப்படி தைச்சிருக்காங்க. பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, பிளாக் கலர் பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கலரே ஒரு அழகான கலரு. இந்த உள்ளி கலருன்னு சொல்லுவோம் நாங்கள், நீங்கள் என்ன சொல்லுவீங்க எனக்கு தெரியாது. அதில் லைட் கலரு, சைடு ஓப்பன். ஓகேவா? பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக்கிங் போட்டுக்கோங்க. எல்லாமே கம்மியான விலையில தான் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த குர்த்திஸை பாருங்கள். இதுவும் டபுள் எக்ஸல் தான். ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் கூட போடலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். சைடு ஓப்பன் தான், சைடு ஓப்பன். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா, ஜஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து லாங் குர்த்திஸு. கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லைட் பிங்க் கலரு, பட்டன் கொடுத்துருக்காங்க. Pure cotton pure cotton double X L. இதுவும் டபுள் எக்ஸல் தான். டபுள் எக்ஸல் நிறைய பேர் இருந்தீங்கன்னா புக்கிங் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம எங்கேனாலும் வெளியில் ஃபங்க்ஷனுக்கு இருந்தாலும் சரி, எங்கேயும் போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், double X L kurtis, long top, long top. அகலம் பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குன்னு.
ஜஸ்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. உடனே புக்கிங் போட்டுக்கோங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகேவா? இந்த விலையில வந்து உங்களுக்கு இந்த காட்டன் குர்த்திஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காது, பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, புக்கிங்கே போட்டுக்கோங்க. பிளாக் கலர் பாருங்கள். இந்த பிளாக் வந்து நானே ஒன்று எடுத்திருக்கேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நம்ம எங்கேனாலும் இதை போட்டுட்டு போகலாம். இதுவும் டபுள் எக்ஸல் தான். இதுவும் டபுள் எக்ஸல் தான். ரயான் காட் க ரயான் இதில் மெட்டீரியல். ஸ்லீவ் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகு. நான் வந்து தூக்கி காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக்கிங் போடுங்க. இதெல்லாம் ரெண்டு மூணு பீஸ் தான் வந்துச்சு, இப்போ ஒரு பீஸ் தான் இருக்குது. நிறைய டூ பீஸ் செட்டு வந்திருக்குப்பா. நிறைய டூ பீஸ் செட்டு வந்திருக்கு. நல்ல மாடல், நல்லா கலர் கலராக இருக்குது. பிடிச்சிருந்துன்னா புக்கிங் போட்டுக்கோங்க. இது பாருங்கள், இது ஒரு குர்த்திஸ், லாங் குர்த்திஸ் தான். எம்ப்ராய்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், எம்ப்ராய்டு ஒர்க்கு. இதுவும் இது த்ரீ எக்ஸல். த்ரீ எக்ஸல் யார் இருந்தீங்கன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. லாங் குர்த்திஸ், லாங் குர்த்திஸ் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி ஒரு பெஸ்ட்டு நல்ல கலரு. இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இந்த குர்த்திஸ் பாருங்கள், இதுவும் டபுள் எக்ஸல் தான். எம்ப்ராய்டு பாருங்கள், சும்மா நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எங்கேனாலும் ஒரு பார்ட்டிக்காக இருந்தாலும் சரி, ஒரு வெளியே போகிறதா இருந்தாலும் சரி போட்டு போகலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நீங்களே பாருங்கள். ஸ்லீவ் பாருங்கள், சைடில் நாட் கொடுத்துருக்காங்க. அம்பர்லா குர்த்திஸ் ஜஸ்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஜஸ்ட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஒரு டூ பீஸ் செட்டு இருக்குதுன்னு சொன்னேன்ல, அதில் பாருங்கள், இது எம் சைஸு. எம் சைஸ் இருந்தால் உடனே நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கோங்க. எம் சைஸ் இருந்தீங்கன்னா பாருங்கள், pure cotton, pure cotton M size. Sleeve பாருங்கள், சைடு ஓப்பன். பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் டூ பீஸ் செட்டு பாருங்கள். டூ பீஸ் செட்டுக்கு வந்து ஃபேண்ட் இது நல்ல ஒரு அகலமான ஃபேண்டு.
டூ பீஸ் செட்டு தெரியுதா? Two piece set M size. பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உடனே வாட்ஸ்அப் நம்பருக்கு புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? நான் காமிச்ச குர்த்திஸு பிடிச்சிருந்துன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக்கிங்கு போட்டுக்கோங்க. கலெக்ஷன் ஒவ்வொன்றும் டக்கு டக்குன்னு போயிட்டுருக்கு. எல்லாமே காட்டன்னு இதுதான் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.